வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேத்துப்பட்டு நெடுங்குணம் மாதாமலையில் சுட்டெரிக்கும் வெயிலில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிலுவையை சுமந்து தவப்பயணம் மேற்கொண்டனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் கத்தோலிக்க கிறிஸ்தவ மறைமாவட்டத்தில் பெரிய திருத்தலமாக விளங்கும் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் கடந்த மாதம் இறைமகன் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை திருநீற்று புதன் அன்று தங்களது தவக்காலத்தை தொடங்கி உள்ளனர். கடந்த மாதம் இறைமகன் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் திருநீற்று புதன் அன்று தங்களது தவக்காலத்தை தொடங்கியுள்ளனர். இதனை முன்னிட்டு சேத்துப்பட்டு நெடுங்குணம் மாதாமலையில் இறைவன் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் 14 நிலைப்பாடுகளை உணர்த்தும் வகையில் வேலூர் மறைமாவட்ட பரிபாலகர் ஜான் ராபர்ட் தலைமையில் பங்கு தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் சிலுவையை ஏந்தியபடி கரடுமுரடான பாதையில் தவப்பயணம் மேற்கொண்டு 14 நிலைப்பாடுகளில் திருப்பலி நடைபெற்றது. அவருடன் சேத்துப்பட்டு பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் உள்பட 100க்கும் மேற்பட்ட பங்கு தந்தையர்கள், ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களும் ஜெபமாலை பாடியபடி மாதாமலையில் வலம் வந்தனர். முடிவில் மறைமாவட்ட பரிபாலகர் ஜான் ராபர்ட் சிறப்பு திருப்பலி நடத்தினார். இதில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, ஆரணி, திருவண்ணாமலை, வந்தவாசி, செய்யார், காஞ்சிபுரம், சென்னை உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் தவ பயணம் மேற்கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
கொடிய பாதையில் குருதி சிந்தினார் துவண்டு.
அவர்களுக்காக ஜெபிப்போம். துன்புறும் ஊழியரில் வரும் இந்த இறை வார்த்தை இறைவாக்கினர் மூன்றாம் எசாயாவால் எழுதப்பட்டது.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.